நான், அது மாதிரி ஒவ்வொருவரும் நான். இந்த நான் என்ற ஒரு விஷயத்தில் நம்ம வந்து காலம் ஃபுல்லாக நம்ம இறக்குற வரைக்கும் ஒவ்வொரு உயிரும் அது ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டே இருக்கும். அது கூட இணைச்சி நம்ம வச்சுட்டு நான் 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 நம்ம நினச்சி இன்றைக்கி இந்த உடம்பு ஃபுல்லாக நான் அப்படின்ற மாதிரி நம்ம இணைச்சி வச்சுருக்கோம். ஆனால் இது எதுவுமே நான் கிடையாது. இதை நல்லா புரிஞ்சுங்க. அதுக்கப்புறமா நம்மளுக்கு வர்ற தாய், தகப்பன், நண்பர்கள், சகோதரர்கள், இப்படி எல்லா உறவுகளும் நான் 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 என் நமக்குள்ளே நான் நான் கொண்டு வர்ற நம்ம அந்த நான் என்பது எல்லாமே எல்லாமே கடைசி கடைசி காலத்தில் எல்லாம் போயிட்டு அது மிஞ்சக்கூடியது அது அறிவும் உயிரும். அந்த அறிவும் உயிரும் எவ்வளோ பெருசுனா இந்த பிரபஞ்சம் அளவுக்கு அதுதான் பெருசு, தாண்டி அதுதான் பெருசு. அதே நேரத்தில் அது அவ்வளோ சின்னதுன்னா இது வரைக்கும் அதை பார்க்கறதுக்கு மைக்ரோஸ்கோப் கண்டுபிடிக்கவே இல்லை, எப்போவுமே கண்டுபிடிக்கவும் முடியாது. அது அவ்வளோ சின்னது. இப்போ சயின்ஸு காட்டக்கூடிய அணுன்னு சொல்கிறாங்களே, எல்லாமே அணுக்கள் அடங்கியது, எல்லாமே அணு அணு அணுன்னு இப்போ காமிக்கிற அந்த அணு கூட உண்மையான அணு கிடையாது. ஏன்னா அது சைஸ் இப்போ வந்து நீங்கள் ஒரு கற்பனைக்கு பண்ணுன்னா புரிய வைக்கிறதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ இந்த நிலா, சூரியன், இந்த பூமி, இதை வச்சு மூணு வச்சு நம்ம பார்க்குறோம்ல, இதுதான் அணு அப்படின்னு காட்டுற மாதிரி தான் சயின்ஸ் நமக்கு இந்த அணுவை காட்டிகிட்டு இருக்கு. அதை விட கண்ணுக்கு தெரியாத சின்னது, அதை இயக்கக்கூடிய அந்த அணுவை இயக்கக்கூடிய அணுக்கள் நிறையா இருக்குது. அவ்வளோ சின்னது, இது வரைக்கும் அது பார்க்க மைக்ரோஸ்கோப் கண்டுபிடிக்கல. அதுக்கு கீழே தான் அந்த அறிவு. நான் எப்படி நம்ம நான் நான் நம்மளுக்குள்ளே எல்லாமே இணைச்சோமோ அதே மாதிரி மரணத்துக்கு அப்புறம் எல்லாமே நம்மளை விட்டு நான் என்ற எல்லா விஷயமும் நம்மளை விட்டு போயிடும். கடைசியில் அந்த நான் என்ற எண்ணம், நான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்ல, அது ஒன்று தான் நம்ம கூட இருக்கும். அதுதான் அந்த நரகமோ அல்லது சொர்க்கமோ அனுபவிக்க போகுது. இது சயின்ஸு சம்மந்தப்பட்ட விஷயமும் அது ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயம். இதுதான் நம்ம எல்லோருக்குமான மாம்டேட், உலக மக்களின் மாம்டேட் சொல்ல சொல்கிறாங்க. ஸோ கொஞ்சம் யோசிங்க.